தாய் வீடு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூத்துக்களில் விளிம்பு நிலை சமூகமும் மாற்றமும் எழுதியவர் கோபிகா நடராசா வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி கூத்துகள் பல்லாயிரம் ஆண்டுகளாக தமிழ் மரபில் நிகழும் நிகழ்த்து கலை வடிவமாகும் கூத்து மக்களின் வாழ்க்கை உணர்வு அரசியல் சமூகவியல் போன்ற அம்சங்களை பிரதிபலிக்கும் கலை வடிவமாகும் கூத்துகளில் பண்டைய காலத்தில் இருந்தே வெவ்வேறு சமூகங்களின் நிலைகளை பிரதிபலிக்கும் பாத்திரங்கள் இடம்பெற்று வருகின்றன சமூகத்திடையே ஆரம்ப காலங்களில் இருந்து உயர் சாதி தாழ்த்தப்பட்ட சாதி என்கிற சாதி ஏற்றத்தாழ்வுகள் காணப்படுகின்றன சமூகத்தின் ஓர் அங்கமாக திகழ்கின்ற கலை வடிவமான கூத்துகளில் இவ்வாறான சாதி ஏற்றத்தாழ்வுகளை பலவிதமானதாக காண முடிகின்றது வடமோடி தென்மோடி கூத்துகளில் பறையறிவோன் பாத்திரத்திற்கு பயன்படும் தாளக்கட்டு பின்வருமாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது திருட்டு கள்ளனை போலவே வெருட்டிய விழியுடனே தேடி தெரு மனத்துடன் தோட்டியும் வந்தானே சாம்பான் வந்தானே அயோத்தியில் சாம்புவனும் வந்து தோற்றினானே சாம்பானும் வந்தானே வீம்புகள் பேசியே தக்கிட தரிகிட தேவையில்லாமல் வீம்பு வார்த்தைகளை பேசுவவனாக பறையறிவோனை கட்டமைத்துள்ளனர் கூத்துக்களில் விளிம்பு நிலை பாத்திரங்களின் மூலம் விளிம்பு நிலை சமூகம் கீழ்நிலைக்குட்படுத்தப்படுகின்றன என்ற கருத்தானது ஏற்றுக்கொள்ளத்தக்க விடயமாக உள்ளது தற்காலத்தில் விளிம்புநிலை சமூகங்கள் தொடர்பான ஏற்றத்தாழ்வுகள் முற்றாக குறைந்துவிட்டன என கூற முடியாது இன்றும் பெரும்பாலான கூத்துக்களில் விளிம்பு நிலை மக்களை தாழ்த்தி சித்தரிக்கின்ற மரபு காணப்படுகின்றது எடுத்துக்காட்டாக கடந்த வருடம் மாமாங்கேஸ்வரர் கோயில் திருவிழாவின் போது நடைபெற்ற கூத்துகளில் ஒன்றான இறைவனும் புலவனும் என்ற கூத்தில் பறை பாத்திரமாக ஒரு சிறுவனை சித்தரித்தார்கள் அவனின் உடையமைப்பானது கருத்த பாவாடை மட்டும் அணிந்து மேல் முழுவதும் திருநீறு இட்டு கையில் பறையுடனும் முட்டியுடனும் காட்சியளித்தான் பறையறிவோன் பாத்திரம் என்றாலே இவ்வாறான கட்டமைப்பிலே காணப்பட வேண்டும் என்ற எண்ணத்தினை மாற்றாமல் இருப்பதனால்தான் சிறுவனாக இருந்தாலும் அப்பாத்திரத்தின் சித்தரிப்பு அவ்வாறு வடிவமைக்கப்படுகின்றது இருமோடிக் கூத்துக்களிலும் பறையறிவோன் பாத்திரத்துக்கு தாவைக்கி தின்ன நேத்தைகி பேத்தைக்கி போன்ற சொற்பிரயோகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன கூத்துகளில் கட்டியக்காரன் பாத்திரத்துக்கு நிகரான பாத்திரம்தான் பறையறிவோன் பாத்திரம் கட்டியக்காரன் அரசன் வரவை மக்களுக்கு அறிவிப்பவனாவான் பறையறிவோன் அரச கலை சார்ந்த திருமணம் சீமந்தம் முடிசூட்டு விழா போன்ற நிகழ்ச்சி பற்றிய முன் அறிவிப்புகளை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பவனாவான் இரண்டு பாத்திரங்களுமே அரச கருமங்களை மக்களிடத்தே கொண்டு செல்லும் பாத்திரங்களாக காணப்பட்டாலும் கௌரவமாகவும் கம்பீரமாகவும் வடிவமைக்கின்றனர் பறையறிவோன் பாத்திரம் குடிகாரனுக்குரியதான தாள கட்டிற்கேற்ப ஆடிக்கொண்டு ஒரு கையில் கள்ளுப்போத்தலுடன் பறையினை தோளில் தொங்க விடப்பட்டபடி திக்கு திசை தெரியாத கதைக்கு பேச தெரியாத அகட விகட பாத்திரமாகவே அறிமுகமாவான் ஆனால் ஏன் பறையறிவோன் பாத்திரத்தினை மாத்திரம் எதிர்மாறான நிலையில் வடிவமைக்கின்றார்கள் என்ற கேள்வி இருக்கிறது அவர்கள் அவர்கள் சார்ந்த தொழிலை செய்யும் போது அது ஏன் இழிவாக பார்க்கப்பட வேண்டும் மட்டக்களப்பில் பண்டாரிய வழி என்னும் இடத்தில் சாதியினரை மையமாக கொண்ட தென்மோடி கூத்தான பக்காத்திருடன் கூத்தினை பார்த்திருந்தேன் கூத்தானது கால் திருடன் அரை திருடன் முக்கால் திருடன் முழு திருடன் பக்கா திருடன் ஆகிய திருடர்களின் அமைப்பினை கொண்டதாகும் பக்கா திருடன் கூத்திலும் பாத்திர கட்டமைப்பு ரீதியாக விளிம்பு பாத்திரங்கள் கேலிக்குட்படுத்தப்படுகின்ற வகையிலான செயற்பாடுகளை காண முடிகின்றது இக்கூத்திலே நாசிவன் கால் திருடனுக்கு சவரம் செய்யும் போது சொல்லுகிற வார்த்தைகள் ஊடாக அவனை மிக கீழ்த்தனமான எண்ணங்கள் சிந்தனைகளை உடைய பாத்திரமாக காட்டுகின்றார்கள் மீசைதான் வைத்தே இசைகள் கண்டால் ஆசைகள் கொண்டு பின்தொடர காசிதான் பெரிதோ கண்ணாடி தன்னிலே பாருமையா இசைகளாக இருத்தல் என்பது சமூகத்தினால் ஏற்றுக்கொள்ள முடியாத கீழ்த்தனமான ஒரு விடயமும் செயற்பாடுமாகும் இவ்வாறான செயற்பாடுகளை அக்கூத்திலே உள்ள வேறு உயர் பாத்திரங்கள் நடுநிலை பாத்திரங்கள் வாயிலாக சொல்லாது குறிப்பாக விளிம்பு நிலை மக்களினூடாக சொல்வது அச்சமூகத்தினை ஒடுக்கி சிறுமைப்படுத்துகின்ற செயற்பாடாகும் நவீனமயப்படுத்தப்பட்ட இன்றைய உலகில் மக்களின் கருத்துகள் சிந்தனைகள் எண்ணங்கள் போன்றவற்றில் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட சமூகத்தில் இன்னும் சில நடைமுறைகள் பழக்க வழக்கங்கள் இருந்து சில சமூகங்களின் மத்தியில் சாதி பாகுபாடு முக்கியமாக பேணப்பட்டு வருகிறது இதற்கு முக்கிய காரணம் என்னவெனில் அன்றைய காலத்தில் தொழில்களை வைத்து சாதி பார்க்கப்பட்டது மற்றியது பாரம்பரிய சடங்குகளில் சாதி இன்றியமையாத ஒன்றாக காணப்பட்டது இவ்வாறான காரணங்களின் மூலம் நாகரிகம் அடைந்த சமூகங்களில் வாழ்ந்தாலும் அன்றும் இன்றும் சாதி என்ற சொல்லை கொண்டு மக்கள் இழிவு நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் மேற்கூறப்பட்ட செயற்பாடுகள் காலங்காலமாக கூத்துகளில் இருந்து கொண்டு வருகின்ற விடயமாக உள்ளது பொழுதுபோக்காக கூத்தினை பார்த்தாலும் அவை ஒவ்வொரு சமூகத்தையும் பிரதிபலிக்கிற அம்சமாக உள்ளது அவ்வாறு இருக்கையில் இவ்வாறான சித்தரிப்புகள் மூலம் மேலும் மேலும் அச்சமூகம் இழிவு நிலைக்கு தள்ளப்படுகின்ற நிலையே உருவாகின்றது கூத்துகளில் சாதி ரீதியான பாகுபாடுகள் இருப்பது போல பெண்ணியல் சார்ந்த ஒடுக்குமுறைகள் ஓரங்கட்டல்கள் அநேகமாக கொட்டி கிடக்கின்றன இதனை மாற்றியமைக்கும் முகமாக எடுத்த முதல் அடியே கூத்து ஆகும் கூத்து மேலுருவாக்கத்தில் இவ்வாறான அடிநிலை சமூகங்களை ஒடுக்குகின்ற தன்மைகளை மாற்றியமைத்து அவர்களுக்கான அடையாளங்களையும் மதிப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கின்ற தன்மையினை காண முடிகின்றது பேராசிரியர் சீனா ஜெயசங்கர் அவர்கள் ஏட்டண்ணாவியார் சேனா சிவநாயகம் உள்ளிட்ட கூத்து கலைஞர்களுடன் இணைந்து கூத்து மீளுருவாக்க ஆய்வு பணியினை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சீலாமுனை பிரதேசத்தில் மேற்கொண்டார் இக்கூத்து மேளுருவாக்கச் செயற்பாடானது கலந்துரையாடல்கள் கருத்தரங்குகள் களப்பயிற்சிகள் இலக்கிய படைப்பாளிகளின் சந்திப்புகள் பெண்ணிலைவாத செயற்பாட்டாளர்களுடன் கலந்துரையாடல்கள் போன்ற செயற்பாடுகள் ஊடாக இடம்பெற்றன கூத்து மேளுருவாக்க பணியில் பேசப்பட்ட விடயங்களாக சாதி ரீதியாக உள்ள ஏற்றத்தாழ்வுகள் பெண் ஒடுக்குமுறை சார்ந்த விடயங்கள் என்பன இருந்துள்ளன பெண்ணிலைவாத கருத்துகள் உரையாடல் பாங்கில் த்ரௌபதியை திரௌபதியை முற்படும் காட்சியை ஆடிக்கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் கூத்தானது ஜெயசங்கர் அவர்களினால் இடைநிறுத்தி கேள்வி ஒன்று கேட்கப்பட்டது யாராவது ஒருவர் திரௌபதியாக இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று செய்து காட்ட முடியுமா என்று வினா எழுப்பப்பட்டது அங்கிருந்த பா அகிலன் என்ற இளைஞன் திரௌபதியை தொடுவதற்கு துச்சாதனனுக்கு என்ன உரிமை உண்டு என்று கேட்டான் அந்த கேள்வியினால் பெண் பாத்திரங்கள் பற்றிய படைப்பாக்கத்தினை கட்டவிழ்த்து புதிய வகையிலும் மீளுருவாக்கி படைக்க வேண்டும் என்ற சிந்தனை உருவானது அடுத்து பெண்களின் சுதந்திரமான நியாயமான உரிமைகள் இச்சிம்மாசன போர் கூத்து மூலம் நிலைநாட்டியது அதாவது சூதாட்டத்தில் தருமர் திரௌபதியின் அனுமதி இல்லாமல் பந்தய பொருளாக சூதில் வைத்து தோற்றதை பிரதிகாமி மூலம் அறிந்து திரௌபதி மனம் குளறி அதிர்ச்சியும் கோபமும் கொண்டமை மூலம் பெண்களின் நியாயமான உரிமைகளை மதிக்கத் தெரியாதவர்கள் பாண்டவர்கள்தான் என்று எண்ணத் தோன்றுகிறது இதுவே பெண் அடக்குமுறை என்று சொன்னோம் இதன் காரணமாகவே பின்பெரும் பாடலை அமைத்திருந்தார்கள் தன்னை தோற்று பின்பு என்னை தோற்றாரோதான் சொல்வாயடா சொல்வாய் என்னை தோற்ற பின்பு தன்னை தோற்றாரோதான் கேளாய் வாராய் மற்றும் திரௌபதி சபையில் புலம்பிய போது தாரத்தை வைக்கவும் உரிமைதான் உமக்குண்டோ பாவியே உங்கள் சாத்விக வீரத்தை தானே பறித்தாரோ பாவியே இப்பாடல்கள் திரௌபதியின் மெனக்குமுறல்களை எடுத்து காட்டியது அது மட்டுமல்லாது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடைபெற்ற போராட்டம் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடந்த போராட்டம் அல்ல அரசு உரிமைக்காக நடந்த போராட்டமாக கதையை சித்தரித்து இப்போராட்டத்தினால் அநேகமான அப்பாவி மக்களே அநியாயமான மரணங்களை தழுவிக்கொண்டனர் போன்ற சம்பவங்களை சித்தரித்து காட்டியது தர்மபுத்திரன் கூத்தில் கணவனே கண்கண்ட தெய்வம் என எண்ணியும் அவர் வழி செல்லும் குரலற்ற பெண்ணாக இருந்த திரௌபதி கணவன் என்றாலும் செய்தது நியாயமானதா என்று துணிவுடன் தட்டி கேட்கின்ற ஆளுமை மிக்க பெண்ணாக சிம்மாசன போரில் படைக்கப்பட்டாள் பிரதிகாமி தேர்தாளத்துடன் தேரில் வந்து அரசனை சந்திக்கின்றான் அரசன் அந்த புறத்தில் இருக்கும் திரௌபதியை அழைத்து வரும்படி பணிப்புரை வழங்குகின்றான் பிரதிகாமி திரௌபதியை சந்திக்கின்றான் திரௌபதியிடம் தோற்றிட்டார் தர்மரம் ஜெயித்திட்டார் துரியரம் அன்னையே உன்னையும் அழைத்திட வந்தேனே என்கிறான் இதை கேட்ட திரௌபதி என்னை தோற்ற பின்பு தன்னை தோற்றாரோதான் தன்னை தோற்ற பின்பு என்னை தோற்றாரோதான் கேளாய் கேட்டுவாராய் உரிமை குரல் மேலுருவாக்கத்தில் பெண் அநீதிக்காக குரல் எழுப்பப்பட்டது அல்லியின் அழகில் மயங்கி அர்ஜுனன் அவளை அடைய ஆசை கொள்கின்றான் கிருஷ்ணன் துணையுடன் அவள் தூக்கத்தில் இருக்கும்போது போது தாலி கட்டுகிறான் அர்ஜுனனால் கரபுரம் அல்லி அவனை ஏற்க மறுக்கிறாள் இதனால் சகாதேவனால் சிறைப்பிடிக்கப்பட்டு கூண்டில் அடைக்கப்படுகிறாள் உரிமைக்குரல் கூத்தில் அல்லி தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கேட்கும் பெண்ணாக படைக்கப்பட்டுள்ளார் என்னையும் அறியாமல் உருவான குழந்தையை எப்படி ஏற்றுக்கொள்வேன் குழந்தையை ஏற்றாலும் அர்ஜுனனுக்கே தான் தந்தை என்ற உரிமை கொடேன் நித்திரை தன்னில் திருட்டு தாலி கட்டி புணர்ந்ததாலே இந்த இழி செயல் சமூகம் தன்னிலே எவரும் ஏற்பாரோ அதனால் நானுமே கருவை கலைத்திட முடிவுதான் எடுத்தேனே உங்களில் ஒருவருக்கு இப்படி நடந்துவிட்டால் என்னதான் செய்வீர்களோ நல்லதொரு பதில்தான் நான் இங்கு அறியவே நலமுடன் சொல்வீரே இவ்வாறு சபையோரிடம் கேள்வி கேட்பதன் மூலம் தனக்கு நியாயம் தேடிக்கொள்ளும் பெண்ணாகவும் துணிச்சலான முடிவுகளை எடுக்கும் பெண்ணாகவும் படைக்கப்பட்டுள்ளான் தர்மபுத்திரன் கூத்தானது சிம்மாசன போர் எனும் கூத்தாக மீளுருவாக்கம் செய்யப்பட்டது தர்மபுத்திரன் எனும் கூத்தானது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடைபெற்ற யுத்தம் என்றும் பாண்டவர்கள் எல்லா விடயங்களிலும் தர்மவான்கள் என்றும் கௌரவர்கள் எல்லா விடயங்களிலும் அதர்மவான்கள் என்று அதன் கருவானது காணப்பட்டது பாரத கதைகள் பற்றிய புதிய சிந்தனைகள் எழுதப்பட்ட பின் மீளுர்வாக்கம் செய்யப்பட்டதுதான் சிம்மாசன போர் எனும் வடமொடி கூத்தாகம் இதில் சாதி மற்றும் பெண்கள் குறித்த பார்வை மீளுருவாக்கம் செய்யப்பட்டது அரசு சபையில் நடைபெற்ற வில்வித்தை போட்டியின் போதோ கர்ணனும் ஒருவனாக போட்டியில் நுழைந்த போதோ அங்கிருந்த அவை பெரியோர் கர்ணனுடைய சாதியை காரணம் காட்டி வில் போட்டியில் பங்கு பெற தகுதி இல்லாதவன் என்று தடுத்த போதோ துரியோதனன் கூறியதாவது படித்தவன் பண்பாளன் கற்புடை பெண்கள் கொடையாளன் போன்றோருக்கு சாதி என்பதே கிடையாது திருமால் தூணில் பிறந்தார் சிவபெருமான் மூங்கிலில் பிறந்தார் முருகன் தண்ணீரில் பிறந்தார் துரோணர் குடத்தினில் பிறந்தார் இவர்களை தெய்வங்களாகவும் குருவாகவும் நாம் ஏற்றுக்கொள்ளவில்லையா எனவே சாதியையோ ஒருவரின் பிறப்பையோ வைத்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று கூற முடியாது சாதிகளின் ஊடாக இழிவுபடுத்தும் முறைக்கு எதிராக கூறப்பட்டது பாரம்பரிய கூத்தில் பறையறிவோரே குடிவெறியராகவும் அறிவிலியாகவும் தட்டார பொடியர்களை திருடராகவும் கோமாளியாகவும் கட்டமைத்திருக்கின்றனர் பறையர்கள் தமிழரின் மூத்த குடிகள் என்ற வகையிலும் தொன்மையான தோல் வாத்தியங்களை வாசிப்பவர்கள் என்பதனாலும் முன்னிலைப்படுத்தப்படுகின்றனர் அறிவோன் தொடர்பான மீளுருவாக்க செயற்பாட்டின் கலந்துரையாடலின் போது வேயன்னா தம்பிமுத்து அண்ணாவியார் கூறினார் பறை அறிவோனை இழிவுபடுத்தாமல் கௌரவமாக கொண்டு வருவதற்கு ஏற்கனவே உள்ள பறை அறிவோனுக்காக வைக்கப்பட்டுள்ள தாளக்கட்டினை வேகமாக மாற்றியமைத்தால் போதும் அது கம்பீரமான தாளமாக மாறிவிடும் என்றார் பறையறிவோன் தொடர்பான சாதி ஏற்றத்தாழ்வை நீக்கி ஒடுக்குதல்களை புறக்கணித்து வரவாட்டம் பாடல் பாடுமுறை ஆட்டம் செய்தி அறிவிக்கும் பாணி என்பவற்றில் மாற்றம் செய்யப்பட்டு கம்பீரமாக அரசின் உத்தியோகபூர்வ செய்தி அறிவிப்போனாக மீளுருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது பறையறிவோன் பாத்திரங்கள் ஒடுக்குமுறை தன்மையில் இருந்து முற்றுமுழுதாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது குறிப்பாக இம்மாற்றம் வடிவ ரீதியிலும் குணம் சார்ந்த ரீதியிலும் மாற்றப்பட்டது அரசு செய்திகள் எங்குமே அறிவிப்போர் மூத்த குடி மூப்பன் தோன்றினானே தோளில் பறையும் தொங்கவே பறை அறிந்து அரசு செய்திகள் எல்லாம் தெளிவாய் சொல்வோம் மீளுருவாக்கம் செய்யப்பட்ட அல்லி அர்ஜுனா கூத்தில் வரும் பறை அறிவோன் பாத்திரத்தினை குடித்து பறை அறிந்து விவாதத்தை நடத்தி செல்லும் பாத்திரமாக மேலுருவாக்கப்பட்டிருக்கின்றது கூத்து என்பது தமிழர் மத்தியில் தொன்று தொட்டு ஆடி வருகிற கலை வடிவமாகும் அன்றைய காலத்திலிருந்து கூத்துக்களில் முக்கியமாக சாதி அமைப்பு காணப்படுகின்றது இவ்வாறான சாதி பாகுபாடு மூலம் கீழ்நிலைப்பட்ட மக்கள் இழிவு நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் இன்றைய கூத்து பார்வையில் விளிம்பு நிலை பாத்திரங்களுக்கான அனைத்து கட்டமைப்புகளும் மாற்றியமைக்கப்பட்டாலும் முழுமையாக அந்த விடயம் கூத்துகளில் கொண்டு வரப்படவில்லை என்பதும் கூத்து மீளுருவாக்கம் பற்றிய தெளிவான விளக்கம் இல்லை என்பதும் உதாரணமாகவே மேலே குறிப்பிட்ட மாமாங்கேஸ்வர ஆலய திருவிழாவில் நடைபெற்ற சில கூத்தின் துணை கொண்டு குறிப்பிட முடியும் எனவே கூத்து மீளுருவாக்கத்திற்கான பங்குகள் ஆய்வில் முன்மொழியப்பட்டுள்ள விடயங்களை மேலும் பரவலாக்கம் செய்து கூத்துக்களை மீளுருவாக்கி முன்னெடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக உள்ளது நன்றி